அனைவருக்கும் நமஸ்காரம். புரட்டாசி மாதத்துடைய தமிழ் மாதத்துடைய சிறப்புகளை பேச போகிறோம். NextGen டிவி நேயர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக்கொண்டு, ஏன்னா வெளிநாடுலேருந்து மாநிலம் மாவட்டம் எல்லா இடத்துலையும் நம்ம நிறைய ஃபோன் கால் வருது, நிறைய ஜாதகம் பார்க்க கேட்குறீங்க, நியூமரலாஜி கேட்குறீங்க, அதே போல் வந்து பிரசன்னம் கேட்குறீங்க. உங்களுடைய ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. புரட்டாசி மாதம் அப்படின்னாவே சிறப்பான மாதம், பெருமாளுடைய மாதம். பக்தர்களுக்கு, அதாவது வைஷ்ணவ கோத்திரம் விஷ்ணு கோத்திரம்னு சொல்லக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான மாதம் அப்படின்னு சொல்லலாம். அப்படியெல்லாம் இல்லைங்க, தமிழ் தமிழராக பிறந்த நம்ம எல்லாருக்குமே எல்லா மாதமும் ஒவ்வொரு பண்டிகைக்கும் நம்ம வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அமைப்பில் புரட்டாசி மாதம் அப்படிங்கும்போது, இப்போ ராமருடைய மாதம், பெருமாளுடைய மாதம், அவருடைய பத்து அவதாரத்தையும் நம்ம வந்து வழிபாட்டுக்கு எடுக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறோம். ஏன்னா ஐஸ்வர்யத்தையும் செல்வத்தையும் வாரி வழங்கக்கூடியவர் யார் அப்படின்னா எம்பெருமான் தாயாரோட இருக்கக்கூடிய மகாலட்சுமி யோகத்தை கொடுக்கக்கூடியவர் தான். இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மகாலய அமாவாசை மிக சிறப்பாக புரட்டாசி ஐந்தாம் தேதி வரக்கூடிய இந்த மா நாளில் நீங்கள் அனைவரும் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுங்க. கொடுக்காதவங்க அவசியம் கொடுங்க. அதே போல் புரட்டாசி ஆறாம் தேதி செப்டம்பர் இருபத்தி ரெண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விசேஷம் அப்படிங்கும்போது என்ன விசேஷங்கிற ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு விசேஷம் உண்டுங்க. அதுல காமதேனு பூஜை அப்படிங்கிறது ஒரு விசேஷம் ஒன்று உண்டுங்க. ஏன்னா தங்களுக்கு என்னென்ன கஷ்டங்கள் இருக்கோ, என்னென்ன விசேஷங்கள் நமக்கு வந்து நடக்காம இருக்கோ, காரிய சித்தி கொடுக்காம இருக்கோ, அதுக்கெல்லாம் இந்த நவராத்திரி திங்கக்கிழமை வரக்கூடிய கொலு வைக்கிறவங்க வைக்கலாம், அல்லது காமதேனு பூஜை வைக்கலாம். கண்டிப்பா அது வந்து முறைப்படி எப்படி வைக்கணும், என்ன செய்யணும்னு நீங்க ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. புரட்டாசி பதிமூணாம் தேதி திங்கக்கிழமை பத்திரகாளி அவதாரமான தினமாகவும் தேவி பாகவதத்தை, அது அம்பாளுடைய வழிபாடுங்க, ஒன்றும் கிடையாது. என்ன அம்பாள் எடுக்கிறீங்களோ உங்களுக்குன்னு ஒரு கோத்திரத்துல ஒரு அம்பாள் இருப்பார், அந்த அம்மனுடைய வழிபாடு எடுக்கக்கூடிய அற்புதமான நன்னாள். ஹோம பூஜை செய்யக்கூடிய, அதுவும் சண்டி ஹோமம், நம்மளுடைய தீய சக்தி, அதே போல நமக்கு எதிரிகள் இருக்கிறது, மற்ற தொந்தரவுகள் இருக்கிறதுலேருந்து விடுபட இந்த சண்டி ஹோமம் ரொம்ப விசேஷங்க. இதுவும் நீங்க ஃபோன் பண்ணி கேளுங்க, உங்களுக்கு விவரமா சொல்றேன். புரட்டாசி பதினைந்தாம் தேதி புதன்கிழமை மகா நவமி அன்னைக்கு சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை வரக்கூடிய அமைப்பு ஒன்று பத்து அக்டோபர்ல அதுவும் பிறக்குதுங்க. இதுவும் வந்து ஒரு விசேஷமான ஒரு பூஜை பண்டிகைங்க. எல்லார் வீட்லையுமே நம்ம வந்து கலாச்சாரப்படி கொண்டாடக்கூடிய ஒரு பூஜை என்று சொல்லலாம். அதே போல புரட்டாசி பதினாறாம் தேதி வியாழக்கிழமை விஜயதசமி, கல்விக்கும் வேத பாடசாலையில போய் சேர்த்துறதுக்கு, புதிய தொழில் தொடங்குவதற்கு விசேஷமான அமைப்பு. இந்த மாதம் வரக்கூடிய ஒரு முக்கிய வாக்கிய பஞ்சாங்கப்படி குரு அதிசார பெயர்ச்சியாக புரட்டாசி இருபத்தி ரெண்டாம் தேதி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை பெயரக்கூடிய அமைப்பு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பல மாற்றத்தை ஏற்படுத்தும். ஸோ நம்ம இந்த புரட்டாசி தமிழ் மாதத்துடைய விசேஷங்களும் அவங்களுடைய பலாபலன் பரிகாரத்துடன் மேச முதல் மீனம் வரை பார்ப்போம். கடகராசி.
நாலாவது ராசி எப்படி இருக்கீங்க? அன்பு, பாசம், பந்தம் எதையுமே எடுத்துக்கிட்டக்கூடிய மனப்பக்குவம் உங்ககிட்ட இருக்கா அப்படின்னா இருக்காது. ஏன்னா இலகிய குணம், எதையுமே நம்ம இப்படி செய்கிறோமா அப்படி செய்கிறோமான்னு பல தடுமாற்றங்கள் பல விஷயங்கள்ல வந்துட்டு நீங்க இருந்தாலும் ஆவணி மாதம் பரவாயில்லைங்க மேடம் அப்படியே போயிட்டே இருந்துச்சு. நீங்க சொன்ன மாதிரியே பன்னிரெண்டாம் இடம் குரு, நிறைய குழந்தைங்களை காலேஜில் போகிறதுலையும் ஸ்கூலில் போகிறதுலையும் விரயமாச்சு அப்படின்னு சொன்னீங்க. ஏன்னா இப்போ ஒரு ஸ்காலர்ஷிப் கிடைக்குதுன்னு வச்சுங்களேன், அந்த ஸ்காலர்ஷிப்க்கு கூட கிடைக்காம போகக்கூடிய அமைப்பெல்லாம் நம்ம சொன்னோம் சிலருக்கு, அதே மாதிரி நடந்துச்சு அப்படிங்கிறாங்க. ரெண்டாம் இடத்துல சுக்கிரனும் கேதும் இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கும்போது சுக்கிரன் எங்க இருக்கார்? ரெண்டாம் இடத்துல இருக்கார், ஆனா கேது இருக்கார். அப்படிங்கும்போது உங்களுடைய மனைவி அல்லது லவ்வரா இருக்கட்டும், உங்களுக்கு பேரா யார் இருக்காங்களோ உங்களுடைய பெண்கள் அப்படிங்கிற ஒரு தொடர்புல நட்பு வட்டாரத்துல கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா கேது அங்க இருக்கார். ஏதாவது ஒரு முற்போக்க சிந்தனையா நீங்க பேச போய் ஒரு வாக்குவாதம் பண்ண அது வந்து பிரச்சனையை கொடுத்துரும். அதே போல ஒரு விரயத்தை கொடுத்துரும். நான் வந்து ஒரு நாலு சேரை எடுத்தேங்க, நகை எடுத்தேன், அந்த நகை எடுத்ததுல எனக்கு பிரச்சனையை கொடுத்துருச்சு, அது வந்து அப்புறம் உடனே போய் அடமானம் வைக்கிற அளவுக்கு ஒரு கடன் பிரச்சனையை கொடுத்துருச்சு அப்படிமா. ஏன்னா இந்த சுக்கிரன் கேதுக்கு நான் என்ன சொல்லுவேன்னா, ஏதாவது ஒரு விரக்தித்தன்மையை கொடுக்கறது, ஒரு ஒற்றுமையை சீர்குலைக்கக்கூடிய அமைப்பு, சில விஷயத்துல வந்து எந்த அளவுக்கு நம்ம பண முதலீடுகள் போடுறோமோ அதுல வந்து ஒரு விரயத்தை கொடுக்கக்கூடிய விஷயமெல்லாம் நடந்துரும் அப்படிங்கிறத சொல்ல. அப்ப குடும்பத்திலங்கிற ஸ்தானத்துல நீங்க வந்து சிம்மத்துல சுக்கிரன் கேது இருக்கிறது கொஞ்சம் கவனம் தேவை. கணவனா இருந்தாலும் மனைவியா இருக்கட்டும், நீங்க கொஞ்சம் வாக்குவாதத்தை நிறுத்திக்கணும். எதா இருந்தாலும் சரின்னு போயிருங்க. விநாயகர் வழிபாடு ரொம்ப எடுத்துக்கங்க. விநாயகர் அகவல் சொல்லிட்டே வரணும் இந்த மாசம். எல்லாருக்கும் ஒவ்வொரு மாதிரி சொன்னாலும் உங்களோட கடகராசிக்கு ரொம்ப கவனம் தேவை. மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் புதன் உங்களோட முயற்சிக்கு ரொம்ப அருமையா புதன் வந்து ஒத்துழைப்பு கொடுப்பார். நிறைய கம்யூனிகேஷன், வெளிநாடு வெளியூர் தொடர்பு, வெளி அதர் பாஷை பேசக்கூடியவங்கெல்லாம் உங்களுக்கு நட்பாக வரக்கூடிய அமைப்புல இருக்கு. நான் இருக்கேன் அப்படிங்கக்கூடிய விஷயத்துல வந்து ஒரு நட்பு வட்டாரம் வந்து அது வந்து ஆண்களுக்கு ஆண்களே வரக்கூடிய அமைப்பு கூட வரும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. புதிய நட்பு பிறக்கும், அல்லது வந்து ஒரு புதிய நட்பு வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு தொழிலையா இருக்கட்டும், அல்லது உங்களுக்கு வேற ஒரு சப்போர்ட்டுக்கு கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த மூன்றாம் இடத்துல இருக்கிற புதன் உங்களுக்கு தரப்போறார். நாலாம் இடத்துல செவ்வாய், அம்மாவுக்கு உடம்பு தொந்தரவு, இந்த பிளட்டில் இருக்கக்கூடிய விஷயங்கள், கிருமிகள், அதே மாதிரி வந்து ஸ்கின் அலர்ஜி, இது மாதிரி விஷயமெல்லாம் இருக்குதான்னு கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். மிதுன ராசிக்கு நேயர்கள் அம்மாவுக்கு உடல் தொந்தரவு ஏதாவது வந்துச்சுன்னா உடனடியா போய் கொஞ்சம் மருத்துவரை பாருங்க. வெளிநாடு வெளியூர் போகக்கூடியவங்களுக்கு இந்த மாசமும் கொஞ்சம் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, எப்பயுமே பாவ கிரகங்கள் வந்து ஆறு எட்டு பன்னிரெண்டில் உக்காந்தா நமக்கு என்ன சொல்லுவோம், ஏதாவது ஒரு குருட்டு அதிர்ஷ்டத்தை கொடுத்துரும். அப்போ குரு வேற பார்க்குறார் ராகுவை. ஸோ குருட்டு அதிர்ஷ்டம் அப்படிங்கும்போது குழந்தைகள்னால வர்றது அல்லது ஒரு அதர்பாசை பேசக்கூடியவங்களால வரக்கூடிய அமைப்பு உண்டுங்க. அப்போ தொழில் சம்பந்தமான விஷயத்துல உங்களுக்கு ஒரு ஏற்றமிகு மாதமாக தான் புரட்டாசி மாதம் இருக்கு அப்படிங்கிறத கவனத்துல எடுத்துங்க. பயப்பட வேண்டாம், எதையுமே துணிஞ்சு செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்கு. சனி பகவான் வக்கரத்துல இருந்தாலும் சில சில புதிய வாய்ப்புகளுக்கு மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. அதிக முதலீடு போடுறதோ, ஒரு புதிய ஒப்பந்தம் கையெழுத்து போடுறதோ, இந்த மாதிரி விஷயத்துல நீங்க கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி வந்து உங்களுடைய எந்த ஒரு எதிர்பார்ப்புகள் இல்லாத ஒரு காரணமெல்லாம் இருந்துச்சுன்னா அது சக்சஸை கொடுக்கும். மிதுன ராசிக்கு எதிர்பார்த்த காரியங்கள்ல வந்து முன்னேற்றத்தை கொடுக்கணும்னா யாருடைய ஆலோசனையை கேட்டுக்கணும். இவங்க கிட்ட இப்படி நான் போகலாமா, பேசலாமா, பழகலாமா, வீட்லயா இருக்கட்டும் பெரியவங்களுடைய ஆலோசனைகள்லாம் கேட்டு வரும்பொழுது உங்களுக்கு சிறப்பான ஒரு அமைப்பை மிதுன ராசி நேயர்களுக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இத்தனை விஷயங்கள் இருந்தாலும் இந்த ஷேர் மார்க்கெட்டிங் இருக்கிறவங்களுக்கு இந்த மாசம் சுமார் தாங்க, ஒரு அறுபது எழுபது சதவீதம் தான், ரொம்ப இருக்காது. ஏன்னா சுக்கிரன் கேதுவோட இருக்காரு, சூரியனோட இடத்துல இருக்காரு. அப்ப என்ன ஆகுங்க, கொஞ்சம் வந்து கொஞ்சம் அப்படி வாய்ஸ் எகிரி பேசக்கூடிய அமைப்புல கூட உங்க மனைவி இருக்கலாம். அப்ப நீங்க கொஞ்சம் அடங்கி போய் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. ஏன்னா மிதுனமாவே கொஞ்சம் அப்படியே சமரசமா போகக்கூடிய அமைப்பு, எதா இருந்தாலும் விட்டு கொடுத்துருவீங்க, பரவாயில்ல அடுத்த பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. அந்த குணம் இருக்கிற வரை உங்களை யாருமே எதுவுமே செஞ்சுக்க முடியாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் உங்களுக்கான வழிபாடு அப்படிங்கும்போது புரட்டாசி மாதம் எல்லா நாளும் வழிபாடுங்கிறது விஷயத்தை விட புதன்கிழமை நீங்க போய் வழிபாடு எடுங்க. அது ஈவினிங் டைம் போட, ஏன்னா வக்கர சனிங்க, சில சூட்சும ரகசியத்தோட தான் இதை சொல்றோம். அப்போ உங்க ஊர்ல எங்க எம்பெருமான் எங்க பெருமாள் கோயில் இருக்காரோ அங்க போயிட்டு ஈவினிங் டைம் துளசி கற்கண்டு இதை மட்டும் கொடுத்து ஒரு அர்ச்சனை போட்டுக்குங்க. ஒரு அரை மணி நேரம் உட்காந்து தியானம் பண்ணிட்டு வாங்க. ரொம்ப சிறப்பான மாதமாகவும் புரட்டாசி மாதம் உங்களுக்கு வந்து எம்பெருமான் வாரி வழங்க இருக்கிறார் அப்படிங்கிறத வாழ்த்தி வணங்கி அடுத்த பதிவில் சந்திப்போம்.